வணக்கம். மா.செந்தமிழன் அவர்கள் எழுதிய முப்பொருள் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் சீராக இருக்க வேண்டும். ஆனால் எது சீர் என்பது யாருக்கும் தெரியாது. அதற்கென தனி அளவீடு கிடையாது. இவையெல்லாம் ஒழுங்குகள், விதிகள் அல்ல. விதி என்பதை நீங்கள்தான் உருவாக்கிக் கொள்கிறீர்கள். இதுதான் முக்கியமான செய்தி. வாதம், பித்தம், கபம் மூன்றுமே வேண்டும் என்பது ஒழுங்கு. ஆனால் யாருக்கு எவ்வளவு வேண்டும் என்பது விதி. அதை ஒவ்வொரு மனிதரும் உருவாக்கிக் கொள்கிறீர்கள். எப்படி உருவாக்குகிறீர்கள் என்றால், உங்களுடைய உடல் என்னவாக இருக்க வேண்டும், நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்ற உங்களுடைய விருப்பம் உடலின் விதிமுறைகளை உருவாக்குகிறது. அதுவே அளவு, அதுவே விகிதம். அதை பற்றி உங்களுக்கு எந்த புரிதலுமே இல்லை என்றால் எந்த விதிமுறையுமே இல்லாமல் உடல் தாறுமாறாக நலிவடையும். உங்களுடைய உடல் செயல்பட வேண்டும். என்ன செயல்பாடுகளிலெல்லாம் உங்களுடைய உடலை ஈடுபடுத்துவீர்கள்? அதை பற்றி நீங்கள் என்னதான் நினைக்கிறீர்கள்? ஏதாவது நினைக்கிறீர்களா இல்லையா? அதை பற்றி எதையுமே நினைக்காமல் நோயில்லாத வாழ்க்கை வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று மட்டும் நினைத்து கொண்டிருந்தால் நோயும் வரும், வளமாகவும் வாழ முடியாது. உடலை பற்றி உங்கள் கருத்து என்ன? உடலினுடைய தோற்றம் எப்படி இருக்க வேண்டும்? என்ன வேலையெல்லாம் செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள்? இவற்றுக்கு நீங்கள் மனப்பூர்வமாக விடையளிக்க வேண்டும். வேலையே செய்யக்கூடாது என்று நினைத்தால் இந்த பாடமே உங்களுக்கு பயன்படாது. உழைக்க மாட்டேன், ஆனால் நீண்ட ஆயுள், நோயில்லா வாழ்வு வேண்டும் என்றால் அதற்கு என்னிடம் வழியில்லை, எனக்கு உணர்த்தப்படும் கொள்கைகளில் வழியில்லை. உடல் வழியாக செயல்பாடுகள் நிகழ்த்தப்படும் போது ஐம்பூதங்களும் ஒன்றிணைகின்றன. ஆகாயம் என்பது சிந்தனை, மனமே ஆகாயம், ஆகாயமே மனம். மனதிற்கு வடிவம் உண்டு, தோற்றம் கிடையாது. ஆகாயம் என்பது பரம்பொருளின் உடல். அதுவே நமது உறைவிடம். அதுவே நமக்கு சிந்தனைகளை வழங்குகிறது. அதுவே நமக்கு மனமாக வழங்கப்பட்டிருக்கிறது.
அவரது உடலே நமது மனம். இதைவிட பாதுகாப்பாக நம்மை படைக்க முடியாது. ஆக ஆகாயம் என்பது நம்முடைய மனம், நம்முடைய சிந்தனை. ஒரு செயல் செய்யும்போது சிந்திக்கிறோம். எல்லா செயல்களுக்குமே காற்று தேவை. காற்று இருந்தால்தான் உடல் நகரும். காற்று இல்லையென்றால் முடங்கும். எல்லா செயல்களுமே வெப்பத்தால் நிகழ்த்தப்படுபவை. செயல்பட வேண்டுமென்றால் வெப்பம் வேண்டும். நீரும் நிலமும் பிரிக்க முடியாதவை. செயல்பாடுகள் நிகழ்ந்தாலே அது நிலத்தில் நீரில்தான் நிகழ்கின்றன. நீர் மிகுந்தால் செயல்பாடு கிடையாது, வெப்பம் குறைந்துவிடும். நீர் மிகவும் குறைந்தால் நிலம் நலிவுற்று கிடக்கும். கைகளை தூக்கவோ அசைக்கவோ முடியாது. இவ்வகையில் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் ஆகாயம் முதல் நிலம் வரையிலான பூதங்கள் ஒன்றிணைகின்றன. நீர் மிகவும் வற்றிப்போனால் உடலை செயல்படுத்தவே முடியாது. ஒரு விரலை அசைப்பது, இமையை மூடித் திறப்பது என்றால் கூட ஐம்பூதங்களும் ஒன்றிணைகின்றன. செயல்பாடுகளின் வழியாகத்தான் ஐம்பூதங்களின் ஒருங்கிணைப்பு நிகழ்கிறது. செயல்படாத உடல் ஐம்பூதங்கள் ஒருங்கிணைப்பை தவிர்க்கிறது. ஐம்பூதங்கள் ஒருங்கிணைந்தால் மட்டுமே வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் உடலில் சீர்விகிதத்தில் இருக்கும். ஒருங்கிணையவில்லை எனில் சீர்விகிதமே இருக்காது. நன்றி.